அதிமுகபொறுப்பாளர்களின் செயல்பாடுகளால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்செட் ஆகி இருக்கிறார் என்று செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். தேர்தல் நாளில் பூத் ஏஜென்ட்டுகள் ஆப்சென்ட் என்ற ஒரு விஷயத்தினால் மிகப்பெரிய கடுப்பில் இருக்கிறார் என்பதும் செய்தி வட்டாரங்கள் நமக்கு செவிவழி செய்தியாக வருகிறது. இது குறித்து நமது கடையர் டிவியில் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். அதாவது, தேர்தல் நேரத்தில் அதிமுக பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் நடந்து கொண்ட விதம் குறித்து தமிழகம் முழுவதும் இருந்து வரும் தகவல்களால் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்செட் ஆகியிருக்கிறார் என்பது குறித்தும், தேர்தல் களத்தில் கட்சியினர் வேட்பாளர்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு தரவில்லை, ஓட்டு சேகரிக்கவில்லை, ஓட்டுப்பதிவு நாளன்று பூத் ஏஜென்ட்டுகளாக நியமிக்கப்பட்ட பலர் பூத்தில் இல்லை என சராமரியாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளதால் இந்த விபரம் உண்மையானதா என்ற விசாரணையில் பழனிசாமி இறங்கியிருக்கிறார். அதனால் தேர்தல் முடிவுகள் வெளியான பின் கட்சி கூ கட்டமைப்பின் பல அதிரடி மாற்றங்களை பழனிசாமி மேற்கொள்வார் என்று கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக வட்டாரங்களில் செவிவழி செய்தியாக நமக்கு வந்து சேர்ந்திருப்பது என்னவென்றால், லோக்சபா தேர்தலில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையவில்லை என்றதும் அக்கட்சி சார்பில் போட்டியிட முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் யாரும் முன்வரவில்லை. பழனிசாமி வலியுறுத்தி கேட்டுக்கொண்டும் பலர் ஒதுங்கி கொண்டனர். அதனால் அதிமுக சார்பில் போட்டியிட பெருந்தனக்காரர்களை தேர்வு செய்வது என முடிவெடுத்த பழனிசாமி கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் குறைந்தபட்சம் பத்து கோடி ரூபாய் வரை செலவு செய்யக்கூடியவர்களை வேட்பாளராக்கினார். கட்சியில் சேர்ந்த சில நாட்களே ஆனாலும் அவர்களுக்கு போட்டியிட வாய்ப்பும் அளித்தார். ஆனாலும் முன்னாள் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் பழனிசாமியால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் வேலை செய்யாமல் ஒதுங்கி இருந்திருந்தனர். வேலை செய்வது போல் போக்கு காட்டியுள்ளனர். அவர்களை தேர்தல் பணியாற்றும்படி கூறி பழனிசாமி விரட்டியுள்ளார். ஒரு கட்டத்தில் அவரே பிரச்சாரத்தில் களமிறங்கி தமிழகம் முழுவதும் ஒற்றை ஆளாக சுற்றி வந்தார். இந்த விஷயத்தில் அவரது பிரச்சாரம் கை கொடுத்தது. ஆனாலும் களப்பணி சொதப்பியிருக்கிறது. இதை அறிந்ததும் கடைசி நேரத்தில் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களிடம் போன் போட்டு பேசியதுடன் வாக்காளர்களுக்கு பரிசுகள் கொடுக்கும்படியும் உத்தரவிட்டுள்ளார். வேட்பாளர்களும் தங்கள் செலவில் ஏற்பாடு செய்யப்பட்ட பரிசு பொருட்களை மாவட்ட செயலாளர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். அனைத்து தொகுதிகளுக்கும் பரிசு பொருட்கள் போய் சேர்ந்தன. ஆனாலும் பல இடங்களில் அவை முறையாக வாக்காளர்களிடம் சேர்க்கப்படவில்லை. பழனிசாமி கேட்ட போ கேட்டபோதெல்லாம் எல்லாம் பிரதாமா பிரதாமா பிரா பிரமாதமாக ஏற்பாடு செஞ்சாச்சு தலைவரே, நமக்குத்தான் வெற்றி என மாவட்ட செயலாளர்கள் பலரும் கூசாமல் பொய் கூறியுள்ளனர். இதனால் தேர்தல் நாளில் பிரச்சனையின்றி மாவட்ட செயலாளர்கள் பூத் ஏஜென்ட்டுகள் வாயிலாக தேர்தலை எதிர்கொள்ளலாம் என பழனிசாமி நினைத்தார். ஆனால் பூத் ஏஜென்ட்டுகளாக நியமிக்கப்பட்டவர்களில் பலரும் காலை பதினோரு மணிக்கு பூத்களிலிருந்து காணாமல் போயுள்ளனர். மாலை நாலு முப்பது மணிக்கு மேல்தான் மீண்டும் திரும்பியுள்ளனர். இடையில் என்ன நடந்திருந்தாலும் அவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பும் இல்லை. இந்த விவரம் பெரும்பாலான மாவட்ட செயலாளர்களுக்கு நன்கு தெரிந்திருந்தும் கண்டும் காணாமல் இருந்துவிட்டனர். அதனால் பூத் ஏஜென்ட்டுகள் அனைவரும் திமுகவிடம் விலை போய்விட்டனர் என்ற ஒரு தகவல் பழனிசாமிக்கு வந்துள்ளது.
வடசென்னை மாவட்ட செயலாளர்களும் முன்னாள் அமைச்சருமான ஜெயக்குமார் தன் மகன் போட்டியிட்ட தென் சென்னை தொகுதியில் பல்வேறு பூத்துகளில் ஏஜெண்டுகள் காணாமல் போனதை ஆதாரங்களுடன் தெரிவித்துள்ளார். சோழிங்கநல்லூர், டி நகர், விருகம்பாக்கம், வேளச்சேரி, மயிலாப்பூர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட ஆறு சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கிய தென் சென்னை லோக்சபா தொகுதிக்குள் அசோக், கந்தன், சத்யா, ரவி உள்ளிட்ட நான்கு மாவட்ட செயலாளர்கள் உள்ளன. அவர்கள் அனைவர் மீதும் ஜெயக்குமார் புகார் கூறியுள்ளார் புகார் கூறியுள்ளார். தன் மகன் தோல்வி அடைந்தால் அதற்கு இந்த நான்கு பேருமே காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதுபோலவே தமிழகம் முழுவதும் பல தொகுதிகளில் இருந்தும் புகார்கள் வந்துள்ளன. அதனால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கும் பழனிசாமி புகார்களுக்கு ஆளானவர் ஆளானவர்களிடம் தன் அதிருப்தியை தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவுகள் வெளியான பின் கடுமையான முடிவு எடுக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகளுக்கு பின் அதிமுக கட்டமைப்பில் பெரிய மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பாஜக விஷயத்தில் தனக்கு ஆலோசனை சொல்வது போல கூறி கூட்டணியை விட்டு விலகும் முடிவு எடுக்க வைத்தவர்களை முழுமையாக விலக்கி வைக்க பழனிசாமி முடிவெடுத்துள்ளார். தற்போது சேலம் வீட்டில் தங்கியுள்ள பழனிசாமி இது தொடர்பான தொடர் ஆலோசனையில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளார் என்ற செய்தி அதிமுக வட்டாரங்களிலிருந்து நமக்கு செவிவழி செய்தியாக வருகிறது என்பதை இங்கு நாங்கள் பதிவு செய்கிறோம்.